சற்று கவனியுங்கள், நாம் ஒரு விசித்திரமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை முட்டாள்தனத்தின் பொற்காலம் என்று கூடச் சொல்லலாம். ஏன் தெரியுமா? சிந்திக்கும் வேலையை நாம் இயந்திரங்களிடம் கொடுத்துவிட்டோம். எழுதுவதற்கு ஏஐ, வழி தேடுவதற்கு ஜிபிஎஸ், ஞாபகம் வைத்துக்கொள்ள ஸ்மார்ட் போன். ஆனால் இந்த இயந்திர உலகத்திலும் ஒரு சில மனிதர்கள் மட்டும் தனித்துத் தெரிகிறார்கள். அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, அவர்கள் மேதைகள். மேதைமை என்பது வெறும் அதிக மதிப்பெண் வாங்குவதோ அல்லது ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெறுவதோ அல்ல. மேதைமை என்பது உலகத்தை பார்க்கும் ஒரு விதம். ஒருவேளை நீங்களும் அந்த வகையை சார்ந்தவராக இருக்கலாம். சமூகம் உங்களை வித்தியாசமானவர் என்றோ குழப்பவாதி என்றோ முத்திரை குத்தியிருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் உங்கள் மூளையின் கட்டமைப்பு வேறு. இன்று ஒரு மேதையை சாதாரண மனிதரிடமிருந்து பிரிக்கும் ஐந்து அடிப்படை வித்தியாசங்களை நாம் ஆராயப் போகிறோம். இதில் ஐந்தாவது அறிகுறி உங்களிடம் இருந்தால் வாழ்த்துக்கள், நீங்கள் இந்த உலகத்தை மாற்றப் பிறந்தவர். உள்ளே போவோம். ஐந்து முக்கிய வேறுபாடுகள். வேறுபாடு ஒன்று, உற்பத்தி சிந்தனை எதிர் மறு உற்பத்தி சிந்தனை, அதாவது புரொடக்டிவ் வெர்சஸ் ரிப்ரொடக்டிவ் திங்கிங். சாதாரண மனிதர்கள் மறு உற்பத்தி சிந்தனையை கொண்டிருப்பார்கள். அதாவது ஒரு பிரச்சனை வந்தால் இதற்கு முன்பு மற்றவர்கள் இதை எப்படி தீர்த்தார்கள் என்று யோசிப்பார்கள். ஏற்கனவே இருக்கும் பாதையில் நடப்பார்கள். ஆனால் ஒரு மேதை உற்பத்தி சிந்தனையை கொண்டிருப்பார். அவர் கேட்பார், இந்த பிரச்சனையை தீர்க்க எத்தனை புதிய வழிகள் உள்ளன என்று. மேதைகள் ஏற்கனவே போடப்பட்ட பாதையில் நடப்பதில்லை, அவர்கள் புதிய பாதையை உருவாக்குகிறார்கள். உதாரணத்திற்கு, மற்றவர்கள் ஒரு கல்லை வெறும் கல்லாக பார்க்கும்போது ஒரு மேதை அதற்குள் இருக்கும் சிலையை பார்க்கிறார். நீங்கள் பிரச்சனைகளைக் கண்டு பயப்படாமல் அதற்கான மாற்று வழிகளை யோசிப்பவர் என்றால் இது உங்களுக்கான முதல் அடையாளம். வேறுபாடு ரெண்டு, தீராத ஆர்வம், அதாவது இன்சேஷியபிள் கியூரியாசிட்டி. சாதாரண அறிவுடையவர்கள் பதில்களில் திருப்தி அடைவார்கள். ஆனால் மேதைகள் கேள்விகளில்தான் வாழ்கிறார்கள். அவர்களிடம் இருப்பது சாதாரண ஆர்வம் அல்ல, அது ஒரு தீராத தாகம். ஏன் வானம் நீல நிறத்தில் உள்ளது? ஏன் நாம் கனவு காண்கிறோம்? இது போன்ற கேள்விகள் மற்றவர்களுக்கு சிறு பிள்ளைத்தனமாக தோன்றலாம். ஆனால் மேதைகளுக்கு இதுதான் எரிபொருள். ஐன்ஸ்டீன் ஒருமுறை சொன்னார், என்னிடம் தனிப்பட்ட திறமைகள் ஏதுமில்லை, நான் அளவுக்கு அதிகமாக ஆர்வம் கொண்டவன் மட்டுமே. ஒரு விஷயத்தைப் பற்றி தெரிந்து கொள்ள தூக்கம் இல்லாமல் நீங்கள் தவித்திருக்கிறீர்களா? விக்கிபீடியாவில் ஒரு கட்டுரையைத் தொடங்கி விடியற்காலை மூணு மணி வரை படித்துக்கொண்டே இருந்திருக்கிறீர்களா? அப்படியென்றால் உங்கள் மூளை சாதாரணமானது அல்ல. வேறுபாடு மீன் தகவமைப்புத் திறன், அதாவது ஹை அடாப்டபிலிட்டி. சார்லஸ் டார்வின் சொன்னது போல, வலிமையானவனோ அல்லது புத்திசாலியோ பிழைத்துக் கொள்வதில்லை. மாற்றத்தை எவன் ஒருவன் ஏற்றுக்கொள்கிறானோ அவனே பிழைத்துக் கொள்கிறான். சாதாரண மனிதர்கள் மாற்றத்தைக் கண்டு பயப்படுவார்கள். பழைய முறைகளிலேயே இருக்க விரும்புவார்கள். ஆனால் ஒரு மேதை தண்ணீரைப் போன்றவர். ஊற்றப்படும் பாத்திரத்திற்கு ஏற்ப தன் வடிவத்தை மாற்றிக்கொள்வார். தோல்வி அடைந்தால் அவர்கள் உடைந்து போவதில்லை. அந்த தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டு தங்கள் உத்தியை மாற்றிக்கொள்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் வரும்போது நீங்கள் பதறாமல் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசிப்பவரா? அப்படியென்றால் உங்களிடம் மேதைகளுக்கே உரிய தகவமைப்புத் திறன் உள்ளது. வேறுபாடு நான்கு, வடிவங்களை அடையாளம் காணுதல், அதாவது பேட்டர்ன் ரெகக்னிஷன். இதுதான் மேதைகளின் மிக முக்கியமான சூப்பர் பவர். மற்றவர்களுக்கு எதெல்லாம் குழப்பமாகவும் இரைச்சலாகவும் தெரிகிறதோ அதெல்லாம் மேதைகளுக்கு ஒரு தெளிவான வடிவமாகத் தெரியும். சாதாரண மனிதர்கள் நிகழ்வுகளை தனித்தனியாக பார்க்கிறார்கள். ஆனால் மேதைகள் அவற்றுக்கு இடையே உள்ள கண்ணுக்குத் தெரியாத தொடர்பை பார்க்கிறார்கள். பங்குச் சந்தையின் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனின் நடத்தையாக இருந்தாலும் சரி, வருங்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை இவர்களால் கணிக்க முடியும். இதைத்தான் நாம் உள்ளுணர்வு என்கிறோம். ஆனால் உண்மையில் இது உங்கள் மூளை அதிவேகமாக தரவுகளை அலசி எடுக்கும் முடிவு. மற்றவர்கள் இது எப்படி உனக்கு தெரியும் என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு நீங்கள் விஷயங்களை கணிக்கிறீர்களா? அப்படியென்றால் நீங்கள் ஒரு மேதை. வேறுபாடு அஞ்சு, தனிமையை நேசித்தல், அதாவது the love for solitude. சமூகத்தில் ஒரு பெரிய தவறான கருத்து உள்ளது, அதாவது தனிமையில் இருப்பவர்கள் சோகமானவர்கள் என்று. ஆனால் உண்மை அதற்கு நேர்மாறானது. சாதாரண மனிதர்களுக்கு தனிமை என்பது ஒரு தண்டனை. அவர்களுக்கு தங்களைச் சுற்றி எப்போதும் சத்தம் வேண்டும், ஆட்கள் வேண்டும். ஆனால் ஒரு மேதைக்கு தனிமை என்பது ஒரு வரம், அது ஒரு சரணாலயம். ஏனென்றால் ஆழமான சிந்தனைகள் கூட்டத்தில் பிறப்பதில்லை, அவை அமைதியில்தான் பிறக்கின்றன. நிக்கோலா டெஸ்லா முதல் ஸ்டீவ் ஜாப்ஸ் வரை அனைவரும் தங்கள் சிறந்த கண்டுபிடிப்புகளை தனிமையில் தான் உருவாக்கினார்கள். சமூகத்தின் வெட்டிப் பேச்சுகளையும் நாடகங்களையும் தவிர்த்து உங்கள் சிந்தனைகளோடு தனியாக நேரம் செலவிட நீங்கள் விரும்புகிறீர்களா? உங்களை இன்ட்ரோவர்ட் அல்லது சோஷியலி ஆக்வர்ட் என்று மற்றவர்கள் அழைக்கிறார்களா? கவலைப்படாதீர்கள். நீங்கள் தனிமையில் இல்லை. நீங்கள் உங்கள் சாம்ராஜ்யத்தை கட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். இப்போது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஐந்து அறிகுறிகளில் எத்தனை உங்களுக்கு பொருந்துகிறது? மேதைமை என்பது பள்ளிக்கூட மதிப்பெண்ணில் இல்லை. அது உலகத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், எப்படி புரிந்து கொள்கிறீர்கள் என்பதில்தான் உள்ளது. சமூகம் உங்களை வித்தியாசமானவன் என்று சொன்னால் அதை ஒரு பாராட்டுதலால எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வித்தியாசமானவர்களால் மட்டுமே இந்த உலகத்தை மாற்ற முடியும். நீங்கள் இந்த இனத்தைச் சேர்ந்தவர் என்பதை உறுதிப்படுத்த கீழே கமெண்டில் ஐ ஆம் அ ஜீனியஸ் என்று பதிவிடுங்கள். மேலும் அறிவை வளர்க்கும் இது போன்ற ஆவணப்படங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.